அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி அந்த திருக்கோயில் ஒரு ஒரு ஜாதகத்தோடையும் எப்படி பின்னி பிணையப்பட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஜாதக கட்டத்தில் மொத்தம் பன்னிரெண்டு கட்டம் இருக்கும். ராசி கட்டத்துக்குள்ள மட்டும் அம்ச கட்டம் தனியாக இருக்கும். ஒரு ஒரு கட்டத்துலேயும் லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த லா அதிலிருந்து எண்ணி ஒரு ஒரு கட்டமாக வந்தால் மொத்தம் பன்னெண்டு கட்டம் இருக்கும். லா அப்படின்னு போட்டிருக்க அந்த கட்டம் தான் லக்னம், முதல் பாவம். அதுக்கடுத்து ரெண்டு மூணு நாலு அப்படின்னு மொத்தம் பன்னெண்டு கட்டம் வரும். ஒரு ஒரு பாவமும் ஒரு ஒரு விஷயத்த ஜாதகத்தில் சொல்லும். வீடு பற்றி ஒரு பட்டம் நாலாவது கட்டமும், தனம் வாக்கியம் இது பற்றி ரெண்டாவது கட்டமும், ஒரு ஒரு கட்டத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். ஒரு ஒரு விஷயங்களை ஜாதகர் எப்படி அனுபவிப்பார், அதில் என்ன பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குன்னு சொல்லும். ஆனால் அந்த முதல் கட்டம் இருக்குல்ல, ஒன்றாவது கட்டம் லக்னம், அதுதான் ஜாதகருடைய ஆன்மா, அதை பற்றி சொல்லக்கூடிய அமைப்பு. அதில் ஜாதகருடைய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, இப்படி ஏகப்பட்ட விஷயம் சொல்லும். இதை தாண்டி ஒரு முக்கியமான ஹிடன் விஷயம் என்னன்னா, இந்த ஒரு கட்டத்துக்கு தான் மிச்சம் இருக்கிற பதினோரு கட்டம் வேலை செய்யுது. அந்த ஆன்மா அனுபவிக்கக்கூடிய வாக்கை பற்றி தான் ரெண்டாவது கட்டம் சொல்லுது. அந்த ஆன்மா அனுபவிக்கக்கூடிய சுகபோகம் சொகுசு தான் மூணாவது கட்டம் சொல்லுது. இப்படி பதினோரு கட்டமும் யாருக்கு வேலை செய்யுது அல்லது யாரை பற்றி சொல்லுதுன்னா அந்த ஒன்றாவது கட்டத்தை பற்றி தான் சொல்லுது. அப்படி ஒரு ஜாதகத்துல ரொம்ப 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 முக்கியமான கட்டம் அந்த ஒன்றாவது கட்டம், அதுதான் லக்னம். அந்த லக்னம் தான் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமியோட ஒரு பேஸ் அல்லது அமைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கோயில் தான் அறுபடை வீடுகளில் முதலாவது வீடு. மொத்தம் ஆறு படை வீடு, அதுல இது முதலாவது படை வீடு. ஒரு ராசி கட்டத்துல முதல் ஆறு கட்டம் நம்மளை பத்தியும், அடுத்த ஆறு கட்டம் வெளி உலகத்தை பத்தியும் சொல்லும். லக்னம் நாம அப்படின்னா ஏழாவது கட்டம், ஆறு கட்டத்தோட ஏழாவது கட்டம் நம்ம லைஃப் பார்ட்னரை பத்தி சொல்லக்கூடியது. நமக்கேற்ற லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்க என்னன்னு சொல்லக்கூடிய கட்டம் ஏழாவது கட்டம். ஸோ உங்களுடைய ஒன்றாவது கட்டத்தையும் ஏழாவது கட்டத்தையும் தெரிஞ்சுக்கணும். அதில் ரொம்ப வீக்னஸ் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, சிக்கல் இருக்குன்னா தவறாம போய் வழிபடக்கூடிய ஒரு கோயில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில். ஜாதக அமைப்புல ஒரு டேர்ம் உண்டு, காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒரு டேர்ம். இது எப்படின்னா, மே காலபுருஷனுங்கிற ஒரு அமைப்புல மேஷந்தான் லக்னமா இருக்கும் அவருக்கு. நம்மளுடைய கால சுழற்சி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து லக்னம் வந்து மேஷம்தான். அந்த மேஷத்தோட அதிபதி செவ்வாய். செவ்வாயோட அதிதேவதை யாருன்னா முருகன். முருகன் தான் செவ்வாய், செவ்வாய் தான் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. காலபுருஷனுக்கே லக்னம் செவ்வாய் தான் அதிபதி. அந்த செவ்வாயோட அதிபதி அல்லது அதிதேவதை முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானோட முதல் படை வீடு திருப்பரங்குன்றம்.
மற்ற கோயில்கள்லாம் மலைக்கு பக்கத்துலேயோ இல்லை மலையை ஒட்டியோ இருக்கும். ஆனால் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த மலையிலே சிற்பம் செஞ்சு இறைவன் அந்த மலையோட ஒட்டி இருப்பார். அதுதான் இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கிட்டத்தட்ட இந்த கோயிலில் பல விசேஷங்கள் அல்லது சிறப்புகள் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலை சார்ந்த அல்லது சிவன் கோயிலுக்கு ஈக்குவலான ஒரு அமைப்புலேயே இருக்கும். திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் திருப்பரங்குன்றம் மலையிலையும் கிரிவலம் ஒரு ஒரு பௌர்ணமியிலையும் நடக்கும். இது போக இன்னொரு விசேஷமான விஷயம் என்னன்னா, எல்லா சிவன் கோயிலையும் மூலவருக்கு நேராக நந்தி இருக்கும். அதே மாதிரி முருகன் கோயிலில் மூலவருக்கு நேராக மயில் இருக்கிறத பார்க்கலாம். சில கோயில்கள் இல்லாமலும் இருக்கலாம். மூலவருக்கு நேராக மயில் இல்லாமல் பல முருகன் கோயில் இருக்கு. ஆனால் இந்த முருகன் கோயிலில் மூலவருக்கு நேராக கரெக்டாக மயில் அமைஞ்சிருக்கும். அது கிட்டத்தட்ட சிவன் கோயிலை போன்ற ஒரு அமைப்பை ஒரு தோற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்னத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் அடிப்படையான ஒரு அமைப்பு இந்த கோயில் அமைப்பெற்று அமைப்பெற்றிருக்கிறதுனால இந்த கோயிலில் பல திருமணங்கள் விசேஷ விசேஷமாக எல்லா முகூர்த்த நாளையும் நடக்கும். இந்த கோயிலில் மற்ற தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதி இருக்கும். குறிப்பாக சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும். செந்தில் ஆண்டவர் அவருக்கு தனி சன்னதி இருக்கும். எல்லா கோயிலும் இருக்க மாதிரி சிறப்பாக இருக்கும். இதில் கூடுதல் சிறப்பு என்னன்னா, மன்மதனுக்கும் ரதி தேவிக்கும் தனியாக சிற்பம் செதுக்கி வச்சிருப்பாங்க. அதற்கும் தொடர்ந்து பூஜை பண்ணுவாங்க. மக்கள் வந்து வழிபடுறாங்க. அதை வழிபடும் பொழுது அவங்க வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இடையேயான கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ்றதை பார்க்கலாம். இப்போ இந்த கோயில் கோயில் அமைப்பு சிறப்பு பற்றி பார்த்தோம். யார் யாரெல்லாம் க மறக்காம கண்டிப்பாக போகணும் அப்படின்னா, இந்த ஒரு ஜாதகத்தில் அவங்க எந்த லக்னமாகவும் இருக்கலாம். அவங்க லக்னாதிபதி நீசமாக இருந்தாலோ அல்லது அவங்க லக்ன அதிபதி இயற்கை பாவர்களோடு சேர்ந்து இருந்தாலோ அல்லது லக்ன அதிபதி அல்லது லக்னம் முதல் மூணு டிகிரிக்குள்ளேயோ அல்லது கடைசி மூணு டிகிரியில இருந்தாலோ அவங்க நிச்சயமா இந்த கோயிலை வழிபட வழிபட ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை தொடர்ந்து வழிபட வழிபட அவங்க வாழ்க்கையில மேன்மைகள் பல அடையிறத அவங்க வாழ்க்கையில பார்க்கலாம். இது போக லக்னத்தை இயற்கை பாவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுவோட தொடர்பு பெற்றோ அல்லது சனியோட சிறப்பு பார்வை பெற்றோ இருக்கும் பொழுது அவர்களோட ஜாதகத்திலையும் லக்னம் பலம் இழக்கும். பலம் இழக்கும்னா வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. லக்னம் தான் மற்ற எல்லா பாவத்துக்கும் முதன்மையானது. அதுவே கஷ்டப்படும் பொழுது அந்த கஷ்டத்தை போக்கணும்னா அவங்க தவறாம இந்த கோயிலுக்கு வரும் பொழுது, அது ஒரு ஒரு தடவையும் மறக்காம வரும் பொழுது அந்த அழுத்தம் குறைஞ்சு லக்னம் கொஞ்சம் கொஞ்சமாக மேன்மை பெற்று வாழ்க்கையில சிறப்பான ஒரு இடத்துக்கு போவாங்க. அதையும் அவங்க வாழ்க்கையிலிருந்து ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு ஒரு தடவை ஒரு தடவையும் இந்த கோயிலுக்கு போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி. வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம்.